ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் ரிஷி. டே ரிஷி, எழுந்துருடா, மணியாச்சு. இன்னைக்கு தீபாவளி. எழுந்து சீக்கிரமாக குளிச்சுட்டு புது துணியெல்லாம் போட்டுக்கணும், பூஜை பண்ணணும், பட்டாசெல்லாம் வெடிக்கணும், ஸ்வீட் சாப்பிடணும். இப்படி தூங்குனா என்ன செய்யறது? இதுக்கு தான் நேத்திக்கு சீக்கிரமாக படுத்துக்கோடா, அப்பதான் காத்தால சீக்கிரமாக எழுந்துக்க முடியும்னு சொன்னேன், கேட்டாதானே என்றாள் மங்களம். கண் விழித்து பார்த்தான் ரிஷி. எல்லாம் மங்களா தெரிகிறது, இன்னும் பொழுது விடியல போல இருக்கு என்று அப்படியே கவிழ்ந்து படுத்துக்கொண்டு ரிஷி தூங்க ஆரம்பித்தான். யாரோ உழுப்பி உழுப்பி எழுப்பினர். அட என்னம்மா இது, தூங்க விடாம தொந்தரவு பண்றியே என்று சலிப்புடன் எழுந்து உட்கார்ந்தான் ரிஷி. சரி சரி, போய் சீக்கிரமா பல்லு தேய்ச்சிட்டு வா என்றாள் மங்களம். ரிஷி முதல் காரியமாக நேற்று வைத்திருந்த பட்டாசு பொட்டலத்தை பிரித்து அதிலிருந்த பட்டாசுகளையும் மத்தாப்புகளையும் எடுத்து வெளியில் அடுக்கி வைத்தான். அங்கே வந்த மங்களம், என்னடா இது, அப்புறமா பட்டாசெல்லாம் எடுக்கலாம், இப்ப வாடா நலங்கிடணும் என்றாள். இருமா, இதோ ஒரே ஒரு பட்டாசு வெடிச்சிட்டு வரேன் என்றபடியே ரிஷி ஓடினான். மனையில் கோலம் போட்டு வரிசையாக எல்லோரையும் உட்கார வைத்து எதிரே தட்டில் இருந்த நலுங்கு சாந்தை எடுத்து காலை நீட்டுங்கோ என்றபடி மங்களம் எல்லாருக்கும் நலங்கிட்டாள். மாப்பிள்ளைக்கு நம்ம பொண்ணு காயத்ரியை நலங்கு வைக்க சொல்லு என்றார் கல்யாணராமன். அதேபோல் மாப்பிள்ளைக்கு காயத்ரி நலங்கிட்டாள். மாப்பிள்ளை இப்ப நீங்க காயத்ரிக்கு நலங்கிடுங்கோ என்றார் கல்யாணராமன். மாப்பிள்ளையும் சிரித்தபடி காயத்ரியின் காலை பிடித்து நலங்கிட்டார். வெற்றிலையில் சற்றே சுண்ணாம்பை தடவி பாக்கு வைத்து மங்களம் எல்லோருக்கும் கொடுத்தாள். சீக்கிரம் எல்லாரும் குளிச்சுட்டு வாங்கோ என்றாள். சார், நீங்க மாமிக்கு நலங்கிட்டு விடுங்களேன் என்றார் மாப்பிள்ளை. மங்களம் வெட்கப்பட்டாள். ரிஷி மனத்தில் மகிழ்ச்சியோடு பார்த்து கொண்டிருந்தான். நலுங்கிட்டு முடித்ததும் எல்லோருக்கும் தலையில் ஒரு கை நல்லெண்ணெயை வைத்துவிட்டு சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்கோ என்றாள் மங்களம். அனைவரும் குளித்துவிட்டு வந்தவுடன் புது துணிகளை ஒரு பெரிய தாம்பாளத்தில் வைத்து எல்லோருக்கும் மங்களமும் கல்யாணராமனும் ஜோடியாக நின்று அளித்தனர். அனைவரும் அவர்களை நமஸ்கரித்து துணிகளை வாங்கி கொண்டு புதிய துணிகளை அணிந்து கொண்டு பட்டாசுகள் வெடிக்க கிளம்பினர். கொஞ்சம் இருங்கோ, சமையல் ஆயிடுத்து, பூஜை அறையில் அலங்காரம் பண்ணி வச்சிருக்கேன், எல்லாரும் வந்து சேவிங்கோ, பூஜையை முடிச்சிட்டு அப்புறமா பட்டாசு கதையை பாருங்கோ என்றாள். கற்பூர ஹாரத்தி எடுத்து முடித்து பூஜை முடிந்தவுடன் எல்லாரும் பட்டாசு வெடிக்க கிளம்பினர். ரிஷி, அத்திமேர், நான் ஏரோப்ளேன் வெடி வெடிக்க போறேன் என்றபடி மத்தாப்பு எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு ஓடினான். இந்த புடவையில நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொல்லிண்டே காயத்ரியிடம் நெருங்கினான் மாப்பிள்ளை. எதேச்சியாக அங்கே வந்த கல்யாணராமன் காஃபியை கையில் வைத்தபடி திரும்பினார். மாப்பிள்ளை திடுக்கிட்டு அசடு வழிந்தார். கல்யாணராமன் சிரித்தபடியே நகர்ந்து போனார். ரிஷி, அத்திம்பேர் சீக்கிரம் வாங்கோன்னு கையை பிடித்து கொண்டான். இதோ வருவாரா, நீ பட்டாசு வெடிச்சுண்டே இரு, இதோ வந்துண்டே இருக்கார் மாப்பிள்ளை என்றார் கல்யாணராமன். டே ரிஷி, இந்தாடா, உனக்குன்னு அமெரிக்காவிலேருந்து வாங்கிட்டு வந்தேன் ஸ்பெஷல் சாக்லேட் என்றார் மாப்பிள்ளை. Thanks சொல்லி அதை வாங்கி கொண்டு ரிஷி ஓடினான். ஏங்க எழுந்து வாங்கோ என்று யாரோ எழுப்பினர். கண் விழித்தார் ரிஷி. எழுந்து மெதுவாக நடந்து வந்து ஈசி சேரில் சாய்ந்து கொண்டு கண்ணாடியை எடுத்து மாட்டிக்கொண்டு காதில் காது கேட்கும் கருவியையும் மாட்டிக்கொண்டார். தீபாவளி கோலாகலமாக நடந்து கொண்டிருந்தது. அப்போதுதான் அவருக்கு புரிந்தது, அத்தனையும் அவரின் மனதுக்குள்ளே அழியாத மரபு வேர்களாய் ஆழ பதிந்திருக்கும் இனிய நினைவுகள் என்று. அவருடைய மனைவி சௌந்தரம், எழுந்து வாங்கோ, அப்படியே லேசா குளிச்சுட்டு வந்தீங்கன்னா பூஜைக்கெல்லாம் தயாரா வச்சிருக்கேன், பூஜை பண்ணிட்டு சாப்பிடலாம் என்றாள்.
தலையை ஆட்டினார் ரிஷி. எவ்வளவோ முறை அவளை பார்த்தவர் தானே. ஆனால் இன்றும் அவருக்கு அவர் மனைவி சௌந்தரத்தை பார்த்தால் அம்மா மங்களத்தின் நினைவே வந்தது. பாரம்பரிய மரபு வேர்களின் ஆழம் நமக்கெல்லாம் இன்னும் சரியாக புரியவில்லையோ என்று. ஓ, இதுதான் ஜென்ம ஜென்மாந்திர தொடர்போ என்று தோன்றியது அவருக்கு. எழுந்து போய் பூஜை பண்ணலாமா சௌந்தரம் அம்மா என்றார்.